ஹலோ மக்களே, welcome to temple Arish vlog. இன்னைக்கு நம்ம வந்திருக்க கோவில் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். இருபத்தெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்தது கோவிலுக்கு. அன்னைக்கு நாங்கள் வரும்போது கூட்டம் அதிகமாக இருந்தாலும் நாங்கள் கோபுரத்தை நாங்கள் ஃபோட்டோ வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. ஒரு வாரம்க்கு அப்புறமா தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம் அந்த கோபுரத்தை. அன்னைக்கு வந்து உள்பிரகாரத்தை நாங்கள் வழிபட்டுட்டு சாமி கும் வழிபாடு பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த கோவில் விசேஷம் பார்த்தோம்னா, இப்போ நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே நம்ம வந்து பார்க்கும்போது யாகம் வளர்த்தோம்னா அந்த வைப்ரேஷன்லாம் நம்மளுக்கு நல்லதாக கிடைக்கும். நம்மளுக்கு பொதுவாக நம்மளுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது ஒரு கோவிலுக்கு நம்ம போனோம்னா நாற்பத்தி எட்டு நாளில் நல்லது நடக்கணும் ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் இந்த கோவில் எங்கே யார் இந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த கோவில் தரிசனம் வந்து பாருங்கள். நாளைக்கு புரட்டாசி மாதம் பிறக்கிறதுனால தினம் தினமும் அங்கே சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடக்கும் நம்மளுக்கு. பெருமாள் காட்சி அருமையாக இருக்கும் நம்ம பார்க்கும்போது. இந்த கோவிலுக்கு ஏற்ற போல் பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்குது நம்மளுக்கு. இந்த கோவிலுக்கு வந்து நம்மளுக்கு இந்த வசதி எல்லாமே இருக்குது. என்னன்னாக்கா திருநின்றவூர்னு சொல்லிட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, ஆட்டோ வசதியும் இருக்குது. இந்த கோவில் எவ்வளோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோவில் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது
சொல்லு.
பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கும்பாபிஷேகம்.
இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்தது.
அழுது பார்த்தான், அவரும் நம்மளை பார்த்தாரு. Arish அம்மா அவரை பார்த்த மாதிரி இருக்குது.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை சுப்பிரபாத உயர் ஞான சேவை கொள்ள.